ஒரு கடைக்காரர் ஒரு மின்விசிறியின் பட்டியல் விலையாக அதன் அடக்க விலையோட இருபத்தைந்து சதவீதம் அதிகமாக குறிக்கிறார். மேலும் அதன் பட்டியல் விலையிலிருந்து பதினெட்டு சதவீதம் தள்ளுபடியை வழங்குகிறார். அவர் ரூபாய் தொண்ணூத்தி ஆறு என்ற தொகையை லாபமாக ஈட்டினால் அந்த மின் விசிறியின் பட்டியல் விலை எவ்வளவு? ஓகேவா? இப்போ ஒண்ணுமே இல்லை. இப்போ நூறு சதவீதம். இப்போ நூறு சதவீதம் எனக்கு என்னது? அடக்க விலை. நான் வாங்கினது என்னது? நூறு சதவீதம். அவன் என்ன பண்றாங்க? இருபத்தைந்து சதவீதம் அதிகமா குறிக்கிறாங்க. ஓகேவா? அப்ப இருபத்தி ஐந்து சதவீதம் என்ன பண்ணலாம்? அதிகப்படுத்திக்கலாம். அப்ப நூறுல இருபத்தஞ்சு சதவீதம் எவ்வளோ? இருபத்தஞ்சு தான். அப்ப எவ்வளவு வரும்? நூத்தி இருபத்தி ஐந்து. அப்ப நூத்தி இருபத்தி ஐந்து என்னது? பட்டியல் விலை. ஓகே, அடக்க விலையில இருபத்தைந்து சதவீதம் குறிச்சு என்ன பண்றான்? பட்டியல் விலையா மாக்குறான். எவ்வளவு ஆயிடுச்சு? நூத்தி இருபத்தஞ்சு ஆயிடுச்சு. அடுத்து என்ன பண்றான்? அந்த பட்டியல் விலையில இருந்து பதினெட்டு சதவீதம் என்ன பண்றான்? குறைக்கிறான். பதினெட்டு சதவீதம் என்ன பண்றான்? தள்ளுபடி தரான். இதுல பதினெட்டு சதவீதம் எவ்வளவு வரும்? ஓகேங்களா? இங்க என்ன பண்ண போனா இருபது சதவீதம் எவ்வளவுன்னு பாருங்க. ஏன்னா பத்து சதவீதம் பன்னெண்டு புள்ளி அஞ்சு, இருபது சதவீதம் எவ்வளவு வரும்? இருபத்தி அஞ்சு. ஓகே, அப்ப ரெண்டு சதவீதம் குறைச்சிக்கலாமா? ஒரு சதவீதம் ஒண்ணு புள்ளி ரெண்டு அஞ்சு, அப்ப ரெண்டு சதவீதம் வரும் ரெண்டரை. ஓகேவா? அப்ப ரெண்டே கழிச்சு எவ்வளவு வரும்? இருபத்தஞ்சு ரெண்டரை போச்சுன்னா இருபத்தி ரெண்டரை. ஓகேவா? அப்ப நூத்தி இருபத்தஞ்சுல இருபத்தி ரெண்டு குறைங்க, குறைச்ச எவ்வளவு வரும்? நூத்தி இரண்டு புள்ளி ஐந்து. ஓகேங்களா? அப்ப நூறு ரூபா உள்ள ஒரு பொருளை நூத்தி இருபத்தி ரெண்டு புள்ளி ஐந்து சதவீதத்துக்கு விற்கிறாங்க. அப்ப எவ்வளவு லாபம் கிடைக்குது? இரண்டு புள்ளி ஐந்து சதவீதம் தான் லாபம். அதோட அமௌண்ட் தான் எனக்கு எவ்வளவு? தொண்ணூத்தி ஆறு ரூபாய். லாபம் எனக்கு எவ்வளவு? தொண்ணூத்தாறு ரூபாய் தானே. அதாவது இரண்டு புள்ளி ஐந்து சதவீதம் தான் தொண்ணூத்தாறு ரூபாய். எனக்கு என்ன கொஸ்டின் கேட்டாங்க? பட்டியல் விலை தான் கேட்டாங்க. இப்போ பட்டியல் விலை என்பது எனக்கு எவ்வளவு வருது? நூத்தி இருபத்தி ஐந்து சதவீதம் இல்ல. அப்ப நூத்தி இருபத்தி ஐந்து சதவீதம் எனக்கு எவ்வளவு வரும் பாருங்க. இருபத்தைந்து சதவீதம் தொண்ணூத்தி ஆறா? அப்ப என்ன பண்ணுங்க? இங்கிட்டு பத்தால பெருக்குங்க, இங்கிட்டு பத்தால பெருக்குங்க. அப்ப என்ன ஆகும்? இருபத்தி ஐந்து சதவீதம் தொள்ளாயிரத்தி அறுபது. அப்ப இருபத்தி ஐந்து சதவீதம் தொள்ளாயிரத்தி அறுபதுனா அப்ப நூத்தி இருபத்தி ஐந்து சதவீதம் எவ்வளவு வரும் பாருங்க. ஓகேங்களா? இந்த மாதிரி ஈஸியா கண்டுபிடிக்கலாம். அப்ப இருபத்தஞ்ச இங்க அஞ்சால பெருக்குமா? அப்ப தொள்ளாயிரத்தி அறுபதையும் அஞ்சால பெருக்குங்க. அப்ப தொள்ளாயிரத்தி அறுபதை அஞ்சால பெருக்குன்னா எவ்வளவு வரும் பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? தொள்ளாயிரத்தி அறுபதுனா தொள்ளாயிரத்தி அறுபதுல பாதி எவ்வளவு வரும்? நானூத்தி எண்பது ஒரு ஜீரோ. அப்ப ஆன்சர் வரும் நாலாயிரத்தி எண்ணூறுன்னு வந்திருக்கும். Answer option second.